நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போதும் போதும் ஏம்மா, அப்படி இல்லைங்கம்மா. போதும் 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 அப்படி இந்த அம்மா மட்டும் திரும்பி இருக்குது. தட்டி போட்டு போயிடுவான், தட்டி போட்டு போயிடுவாங்க.
நூத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அப்போ நம்ம தான் கிடக்கணும்.
அருமைக்குரிய தலைவி அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இன்று வங்கிகள் எல்லாம் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அவர்கள் அனைத்து வங்கியும் தேசிய உடைமையாக்கிய காரணத்தால் தான் இன்று அனைத்து வங்கிகளையுமே ஏழை எளிய மக்கள் இன்று வங்கி கணக்கு வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அன்னை இந்திரா காந்தியுடைய சாதனை என்பது வங்க தேசத்தை பெற்றுக் கொடுத்தது அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அதுபோல ஒரு இரும்பு பெண்மணியாக இந்த உலகத்திலே இது போல ஒரு இரும்பு பெண்மணியுமே பிறப்பதற்கு சாத்தியமில்லை. அதன் மறுஉருவமாக எங்களுடைய அன்னை இந்திரா காந்தியுடைய பேத்தி பிரியங்கா காந்தி வயநாட்டிலே மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறார்கள். அதை வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்குள்ளே அதனுடைய வெற்றி நிகழ்ச்சியை நாம் கொண்டாட போகின்றோம். அன்னை இந்திரா காந்தியுடைய புகழ் ஓங்க வேண்டும் என்று சொல்லி அருமைக்குரிய அருமைக்குரிய இந்திரா காந்தியுடைய புகழை பற்றி போட்டுட்டு பேசிடலாமா?
இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியின் புகழ், இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியின் புகழ், இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியின் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி, இளம் தலைவி பிரியங்கா காந்தி, இளம் தலைவி பிரியங்கா காந்தி, தலைவர் கார்கே, தலைவர் செல்வ பெருந்தகை.
இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வந்து
அனைவருக்கும் வணக்கம். இன்று இரும்பு மங்கை இந்தியாவை வலிமையாக கட்டமைத்து இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் ஒரு சரியான கட்டமைப்பு மூலம் இந்தியா உருவாக்கப்பட்டதுதான் காரணம். அப்படிப்பட்ட அன்னை இரும்பு மங்கை என்று போற்றப்படும் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிறந்த நாளில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தினேஷ் பிரசாத் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்திரா பிரியதர்ஷினி விருது என்கின்ற ஒரு சான்றிதழை இந்தியா முழுவதும் உள்ள பல துறைகள் பல துறைகளில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி உத்தரவிட்டுள்ளது. அதன் பேரில் இன்று ஐந்து பெண்களுக்கு பிரியங்கா பிரியதர் இந்திரா பிரியதர்ஷினி சான்றிதழை மாவட்ட தலைவர் வழங்குவார்.
முதலாவதாக வழக்கறிஞராக இருந்து வழக்கறிஞராக இருந்து நம் கட்சியில் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கும், அது மட்டுமல்லாமல் கட்சியின் வழக்குகள் அனைத்தையும் என்னிடம் கொடுங்கள், நான் உங்களுக்கு அதை பார்த்து தருகிறேன் என்று நமக்கு வாக்களித்து பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கும் அருமை சகோதரி மரிய ஜெரன் ஜோசி அவர்களுக்கு தலைவர் அவர்கள் விருதினை சான்றிதழ் வழங்குவார்.
பாரதி, பாரதி.
ஏய் ஏய் அமீர் அமீர்
அமீர், அமீர் அதுல போட்டோ எடு அமீர்,
பின்னாடி வந்து எடு.
அந்த இதுல போட்டோ எடு ஆப்ல.
ஆ இருக்கு.
அடுத்தபடியாக அருமை சகோதரி மாரியம்மாள் அவர்கள் தூய்மை பணியாளராக இருந்தாலும் நாம் ஐஎன்டிசி சார்பாக நடத்தப்பட்ட அந்த வேலை நிறுத்தத்தில் முழுமையாக இருந்து ஒரு பெண்ணாக இருந்து, அதாவது வந்து பெண்மணி ஸ்டாப்பா இருந்தா கூட நமக்கு உறுதுணையாக இருந்து அப்போது எப்போது தூய்மை பணியாளர் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரி மாரியம்மாள் அவர்களுக்கு.
இது பிளிங்க் ஆப்பில் எடுத்துட்டு இருக்கேன் அந்த நிமிஷம், அதனால தான்.
கொஞ்சம் தள்ளிக்க அமீர்தி, பின்னாடி வந்து.
அடுத்தபடியாக அருமை சகோதரி ஐஸ்வர்யா அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்து
அபி பண்ணு அபி பண்ணு.
ஏழு வருடமாக ஆட்டோ ஓட்டி சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் அருமை ஐஸ்வர்யா அவர்களுக்கு அவர்களுக்கும்
அமீர்தி கொஞ்சம் பேக்கில் வந்து.
டீ சாப்பிட போயிருந்தாங்க.
இல்லை தலைவர், வரட்டும் தலைவர், அங்கே போயிட்டா கூட்டம் கசையாக இருக்கும். ஆஃபீஸில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், வாங்கிட்டு வர சொல்லு.